குறுந்தொகை பாடல் நானூற்றி ஒன்று. இயற்றியவர் அம்முவனாறு. பாடல்: அடும்பின் நாய்மலர் விரையி நெய்தல் நெடுந்தொடை வேந்த நீர்வார் கூந்தல் ஓரை மகளிர் அஞ்சி ஈர்நண்டு கடலில் பரிக்கும் துறைவனோடு ஒரு நாள் நக்கு விளையாடலும் கடிந்தன்று. ஐதே கம்ம மெய்த்தோய் நட்பே. திணை: நெய்தல் திணை. கூற்று: தலைவி கூற்று. அதாவது தலைவியின் உடலில் தோன்றிய மாற்றங்களை கண்ட தாய் தலைவியை வீட்டு காவலில் வைத்தாள். காவலில் வைக்கப்பட்ட தலைவி தான் இனி தலைவனை சந்திக்க முடியாத சூழ்நிலை உருவாகியதை நினைத்து தனக்கு தானே வருந்துகிறாள். பாடல் விளக்கம்: அடும்பினது அழகிய மலரை கலந்து தொடுத்த நெய்தல் மலர் மாலையை அணிந்த நீர் ஒழுகும் கூந்தலை உடைய ஓரை விளையாட்டு விளையாடும் மகளிர்க்கு அஞ்சி ஈரத்தை உடைய நண்டு கடலுக்குள் ஓடும் துறையை உடையவன் தலைவன். அவனுடைய உடலை தழுவிக்கொண்டு நான் செய்த நட்பு இனிமேல் ஒரு நாள் கூட அவனோடு சிரித்து விளையாட முடியாமல் தடுத்தது. இது வியத்தற்குரியது. நன்றி.